அப்போ என்ன செய்யணும்? இந்த கழுத்தில் கிடக்கிறது, இந்த காதில் கிடக்கிறது, இந்த கெட்டப்பை முதல் மாற்றணும். விளங்கிட்டா? அது கவனமா போய் சேருங்க. போயிட்டு வரேன் தம்பி, போயிட்டு வரமா? சரியாம்மா, போயிட்டு வருங்க. கோல் காட்டுமா போகிறக்கா பாப்போம். இதுக்கப்புறம் இனி குளிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கணும். அதுக்கிடையில் வந்து வந்த கால் மெசேஜுக்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணணும். அதுக்கிடையில் வீடியோ எடிட் பண்ணணும். கண்ணெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த ஆட்டோக்குள்ளே ஏறிட்டேன். ஒரே கத்து கத்தி கத்தி இல்லை நானும் வரப்போகிறேன். நம்ம அவர் கட்டி பிடிச்சிட்டார். சரி, அவருக்கு மேலே அந்த இதயத்தில் வருத்தம் இருக்குன்றதால கத்த விடன்றதுக்காண்டி சரி அப்படி ஏற்றி வந்துட்டோம். என்ன உண்மையா பையா?
உண்மைதான்.
எனக்கு சத்தியம் பண்ணு, பள்ளிக்கு போய் நல்லா படிப்பேன், சத்தியம் பண்ணு.
சத்தியமா நீங்க சைக்கிள் வண்டி தான் நல்லா போய் படிப்பேன்.
படிப்பா? சரியா? என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNFல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் கோப்பாவெளி என்கின்ற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். எங்கே நிற்கிறோம், யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஜீவனை சந்திக்கிறதுக்காக தான் வந்து நாங்கள். ஜீவன் வந்து முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து எனக்கு சைக்கிள் வாங்கி தாங்கன்னா நான் ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நாங்கள் வற்புறுத்தினதுக்கு பிறகு ஸ்கூலுக்கு கண்டிப்பாக நீ போய் ஆகணும் ஜீவன், உன்னால் படிக்க முடியும், படிக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அப்போ அந்த வீடியோ பார்த்து விட்டு கனடாவில் இருக்கக்கூடிய கபில் என்கின்ற ஒரு தம்பியும் கலா என்கின்ற ஒரு அண்டியும் வந்து இணைந்து கபில் என்கின்ற அந்த தம்பி வந்து எனக்கு வந்து அனுப்பியிருந்தார் 51,400 ரூபா. அது மட்டும் இல்லை, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அண்ணா, அவரை அடையாளம் காண்றதுக்காக கடைசி வாட்ஸ்அப் இலக்கத்தை சொல்கிறேன், 943 அவருடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம். அந்த அண்ணா வந்து ஒரு 10,000 ரூபா பணத்தை வந்து எங்களுக்கு தந்திருந்தார். போகும்போது கண்டிப்பாக அனு இதை கொடுத்து விடுங்க, அது மட்டும் இல்லை நான் மாதம் மாதம் அவருக்குரிய பணத்தொகையும் வந்து அவருக்குரிய படிப்புக்கான செலவையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி. அப்போ நாங்கள் வந்து திடீரென்று இன்றைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, இன்றைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை என்று சொன்னால் அண்மை காலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மரண வீடு. அப்போ அந்த மரண வீட்டை நாங்கள் கூட நின்று நாங்கள் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக வந்து நின்றுது. அது மட்டும் இல்லை, பர்சனலாக கூட எனக்கு ஒரு பிரச்சனை, அவ வர முடியாத சுச்சுவேஷன் என்னென்னு சொன்னால் அந்த தம்பி வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த உதவியை கொடுத்து ஆகணும் அப்படின்ற மாதிரி வற்புறுத்தி இருந்தார். வற்புறுத்தி என்ன கண்டிப்பாக கொடுங்க அண்ணா, அதை கொஞ்சம் கொடுங்க என்னென்னு சொன்னால் நானும் வந்து இன்னொரு ஆள்கிட்ட கேட்டு தான் இந்த உதவியை எடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு செஞ்சுருக்கோம். அப்போ ஒரு நம்பிக்கை தானே. அப்போ உங்களுக்கு அந்த அவ பேர் வந்துடக்கூடாது, எனக்கு அந்த அவ பேர் வந்துடக்கூடாது, அதனால் இந்த உதவியை கொஞ்சம் விரைந்து செய்யுங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் இந்த தருணம் வந்திருந்தோம் அவர் சைக்கிள் வாங்கி கொடுக்கறதுக்காக. அப்போ இங்கே வந்து நாங்கள் இப்போ ஜீவன் இல்லையா அம்மா சொன்னாங்க, அவருடைய மாமிர வீட்டு பக்கத்தில் இருக்கிற உருகாம என்கிற ஒரு இடத்த போயிருக்காராமண்டு. நாங்கள் வந்து இப்போ வரும்போது டைம் பார்த்துட்டிங்கன்னா சரியாக வந்து 3 மணி, இப்போ 5 மணி ஆயிட்டுது. இனிமேல் வந்து நிற்க நிற்க இருட்டுப்பட்டுரும். இதுக்கு பிறகு வந்து இந்த ஏரியாவெல்லாம் ஃபுல்லாக யானை வந்துடும். அது மட்டும் நாங்கள் கூட இந்த பக்கம் திரும்பி போகிறது கூட கஷ்டம்தான். உடனே நாங்கள் இப்போ அம்மம்மாவை ஏற்றிட்டு போகிற வழியில் உருகாம என்கின்ற இடத்த வந்து இப்போ ஜீவன் தம்பி நின்று கொண்டிருக்கான். அவனை ஏற்றிட்டு அப்படி ஏறாவூருக்கு போயிட்டு அவருக்கான அந்த அவருக்கு எந்த சைக்கிள் பிடிச்சிருக்கோ அந்த சைக்கிளை வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து ஒரு வாகனத்தை ஹயர் பிடிச்சி அவங்கள நல்லபடியாக இங்கே அனுப்பிட்டு நாங்கள் வந்து அப்படியே டவுனால் போக போகிறோம். அதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணா பாருங்கள், இது ஒரு முக்கியமான வீடியோ. இப்போ என்ன மாமா, இப்போ பிரச்சனை இல்லையா? இப்போ சாப்பாடு, இப்போ உங்களோட வாழ்க்கையில் எப்படி போகுது?
இல்லை, பிரச்சனை இல்லை இப்போ.
பரவாயில்ல.
பரவாயில்ல.
அப்புறம் நாங்கள் வந்து போனதுக்கு அப்புறம் யாராவது வந்தவங்களா?
இல்லை, ஒருத்தரும் வரல.
ஒருவரும் வரல.
ஒருவரும் வரல.
ம்
நீங்கள் மட்டும் தான் அவட சாமான் கொண்டு வந்ததும் சாப்பிட்றது நாங்கள்.
ம்.
வேற ஒருத்தரும் அவங்க வரல.
இப்போ நிறைய பேர் என்கிட்ட வந்து அட்ரஸ் கேட்டிருந்தாங்க அம்மம்மா, நான் கொடுத்தேன். நான் இப்போ மட்டக்களப்பு மாவட்டம் கோப்பாவளி என்கின்ற இந்த இடத்த வந்து கேட்டாலே காட்டுவாங்க. கோப்பாவளி இந்த கிராமத்தில் பேர் என்னம்மா?
தும்பாளஞ்சோலை.
தும்பாலஞ்சோலை.
ஓ, கோப்பாவளி தும்பாளஞ்சோலைன்னு சொன்னா சரி.
கோப்பாவளி தும்பாலஞ்சோலை என்கின்ற இடத்த நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் உங்களை சந்திக்கலாம். தம்பி எப்படி சாப்பிடுதேமான்?
ஓ.
ஆ, இந்த ஸ்கூலுக்கு போனதா?
ஓ.
போனது என்ன ஒரு நாள் போகிறதா? ம், சரியா. அவள் தம்பி நிற்கட்டாமாம்மா, நம்ம போய் என்ன சொன்னால் இருட்டுப்பட்டா வாரது கொஞ்சம் கஷ்டம் தானே. தம்பி இங்கே நிற்கட்டும். நான் அங்கே வந்து ஏறாவூரில் சைக்கிள் உங்களுக்கு வேண்டி தந்துட்டு ஒரு வாகனத்தில் ஹயர் பிடிச்சி அனுப்புகிறேன். எல்லா இடத்துலையும் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து சைக்கிள் வேணும்டா எங்களுடைய ஆட்டோலாம் வந்து நாங்கள் வந்து கொண்டு கொடுக்குறது வளமே. ஹயர் காசை மிச்சம் பிடிச்சி அவங்கள்ட்டே வந்து கொடுத்துட்டு போவோம். நம்மளுடைய வீடியோ எடுக்கிறதுக்கான ஒரு சில தம்பியாங்களை ஏற்றி வருவேன். அவங்கள கூட அது உள்ளுக்குள்ளே இருப்பாட்டி ஒரு கஷ்டப்பட்டு தான் கொண்டு சேர்க்கிறேன். அப்போ இன்றைய தருணம் அதை வந்து அப்படி கொண்டு வரையில்லாத சூழ்நிலை என்னென்னு சொன்னால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து காட்டு யானைகள்லாம் வர ஸ்டார்ட் பண்ணிடும். அப்போ நாங்கள் வந்து ஏறாவூருக்கு போயிட்டு ஏறாவூர்லேருந்து ஒரு ஹயர் பிடிச்சி இந்த சைக்கிளையும் அம்மாக்களையும் நல்லபடியாக அனுப்பிட்டு நாங்கள் வந்து அப்படியே மெயினாக போக போகிறோம். சரி, நம்ம கதைச்சி கதைச்சி நிற்க நிற்க டைம் ஆகுது. நான் வந்து இந்த வீடியோ அவசரமாக எடுத்துக்கொண்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, ஜீவனோடையும் சில சில கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். சரி, நம்ம போயிட்டு ஜீவனோட பேசிட்டு அப்படியே போகலாம். சரி வாங்கம்மா போவோம். இந்த நிற்கிறார் ஜீவன். ஜீவனை பிடிச்சாச்சு. எங்க மாமியார்ட்ட வந்தா?
ஓ.
என்ன ஒரு இடத்த இருக்கல இல்லை ஒரு இடக்கு என்ன? இல்லைங்க, எங்கே வந்து?
இந்த அண்ணா கிட்ட வந்தேண்ணா.
அவர் யாரு தெரிஞ்ச ஆளா இல்லை ஃப்ரெண்டா?
தெரிஞ்ச மச்சாங்காரன்.
மச்சாங்க. என்ன காதில் தோடு? பள்ளிக்கு போகிற ஐடியா இல்லையா? சைக்கிள் என்னது கேட்டு?
சைக்கிள்
பிள்ளைங்களே
கதை கதை.
இது தூரத்துக்கு நடக்கிறதுக்கு ஓடி திரியுதா.
என்னென்ன ஜீவன், இப்போ உனக்கு கஷ்டப்பட்டு நம்மளோட கனடா நாட்டில் இருந்து மற்ற ஆஸ்திரேலியால இருந்து உன்னை பாரம் எடுத்திருக்காங்க.
ம்.
உனக்கு மாதம் மாதம் உதவி செய்கிறதாக முன் வந்திருக்காங்க உன்னோட படிப்பு செலவுக்கு.
ம்.
இதை நீ விளையாட்டை நினைக்க கூடாது, சரியா? விளங்குதா? இப்போ ஸ்கூலுக்கு போகிற நீ முதல்ல சொன்ன நீ தானே ஸ்கூலுக்கு போகாதானே? ஆ, அதான் இப்போ அதுக்கு தான் இப்போ சைக்கிள் வாங்கி தர மெயின் காரணமே இப்போ பாடசாலைக்கு தம்பியும் நீயும் ஒன்றா போகணுமெண்டு நல்லா படிக்கணுமெண்டு தான் இப்போ வாங்கி தர போகிறோம்.
ம்.
பிள்ளைங்கடா. இப்போ நீ இப்போ ஸ்கூலுக்கு போக நின்றேன்னு சொன்னா உனக்கு சட்ட ரீதியான பிரச்சனை இல்லாமல் எடுபடும். நீ ஒரு தனியாக போய் இருந்து இப்போ படிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அம்மா அம்மாக்களை பிரிஞ்சு அப்படி விருப்பமா? இல்லை வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கு போகிறது விருப்பமா?
வீட்டை இருந்து போகிறதுக்கு விருப்பம்.
ஆ, வீட்டில் இருந்து போகணும். அப்போ என்ன செய்யணும்? இந்த கழுத்தில் கிடக்கிறது, இந்த காதில் கிடக்கிறது, இந்த கெட்டப்ப முதல் மாற்றணும்.
ம்.
விளங்கிட்டா? அது நீ படிக்கிறபடினா நல்லபடினா படிக்கணும், சரியா ஜீவன்? இப்போ சைக்கிள் வாங்க நம்ம போவோம். அது மட்டும் இல்லை, தம்பியை வந்து உண்மையிலே வந்து நல்ல ஒரு வழிப்படுத்தி இவரை வந்து பாடசாலைக்கு அனுப்பி இவரை படிப்பிக்க வைக்கிறது எங்களோட பொறுப்பு. கண்டிப்பாக அதற்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் நாங்கள் அதை முன்னின்று செய்வோம். என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும். என்ன உண்மையா பையா?
உண்மைதான்.
நீ எனக்கு சத்தியம் பண்ணு, உனக்கு சைக்கிள் வாங்கி தந்தா உனக்கு எல்லாம் செய்தா நீ பள்ளிக்கு போய் நல்லா படிப்பணும், சத்தியம் பண்ணு.
சத்தியமா நீங்கள் சைக்கிள் வண்டி தான் நல்லா போய் படிப்பேன்.
படிப்பா?
ஓ.
சரியா, படிப்பா தானே?
ஓ.
ஆ, இப்போ யூனிஃபார்ம் இருக்குதா? பாடசாலைக்கான சீருடை இருக்குதா?
ஓ.
இல்லை இல்லை.
உடுப்பு இருக்கா?
முன்ன இருந்த இப்போ இருக்கணும் என்னன்னு தெரியா.
போடுறதுக்கு உடுப்பு இல்லை, என்ன இருக்கா இல்லையான்னு தெரியான்னு சொல்ற. இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை, வெள்ளை உடுப்பு இல்லைம்மா.
வெள்ளை உடுப்பு இல்லை.
வெள்ளை உடுப்பு.
ஆ சரி, வெள்ளை உடுப்பு தைக்கிறதுக்கு காசு தந்து விட்டு போகிறோம். சரியா மாமா? சரி, நம்ம இப்போ சைக்கிள் வாங்க போவோம். சரியா Jeevan? வேற அவர் போயிட்டு இப்போ அண்ணா இப்போ டைம் ஆயிடுச்சு பாரு, இப்போ வந்து 5:30 ஆயிட்டு. நீ கொஞ்சம் ஒரு அதுல நின்று இப்போ அம்மா சந்திச்சு ஒன்று தேடி திரிஞ்சு. ம், சரி, நம்ம சரி போவோம், ஏறுங்க போவோம். சரி, நாங்கள் சைக்கிள் கடை கூட வந்துட்டோம். இப்போ பார்ப்போம் எவ்வளோ சைக்கிள்ன்றதை கேட்டு வாங்கி கொடுப்போம். நாம ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருந்தோம் சைக்கிள் கொப்பாடி சோலையில். அது 45,850 அப்படி வந்தது. எல்லாமே வந்து மட்டமாக 46,000 முடிஞ்சது. அந்த ஒவ்வொரு ஒரு கடைகள்லையும் விலைகள் மாறுபடும். சரி, நம்ம உள்ள போய் கேட்டு தெரிஞ்சு கொண்டு அந்த சைக்கிளை வாங்கி கொடுக்கலாம். Jeevanக்கு எந்த சைக்கிள் பிடிச்சிருக்கோ அந்த சைக்கிளை வாங்கி கொடுக்கலாம். வா, உள்ள போவோம். அண்ணா வணக்கம் அண்ணா. என்னென்னு சொன்னால் டுமாலா சைக்கிள் இருக்குதா? இருக்கு. என்ன எவ்வளவு?
சும்மா லேடிஸ் வந்துட்டு சர்வீஸ் பண்ணினது வேணுமா பண்ணாத வேணுமா உங்களுக்கு?
கழட்டி போட்டு சர்வீஸ் பண்ணது.
கழட்டி பூட்டின வந்துக்கிட்டு சர்வீஸ் பண்ணி எல்லாம் செஞ்சு கூட பூட்டு எல்லாம் போட்டு 45,900 ரூபா வரும் வந்துட்டு.
ஆ,
உங்களுக்கு லாஸ்ட் ப்ரைஸ் வந்துட்டு 45 தரலாம்.
45 தரலாம். அவரோட பம்மெல்லாம் தருவீங்களா?
பம்மெல்லாம் பாருங்க சைக்கிளோட. அடுத்தது சைக்கிளுக்கு 20 வருஷம் வாரண்டி இருக்கு. ஃப்ரேம் ஃபோர் கூட ஞாபகம் ஆகி தருவோம். அடுத்தது சர்வீஸ் பண்ணதுல பிரச்சனை இருந்தால் 2 மந்த்ஸுக்கு இடையில ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி தருவோம் வந்து.
ஆ, அப்படி என்ன?
ஓ.
அது என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு டொனேட்டை தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் குறைக்க இயலாதா?
நாங்கள் லாஸ்ட் ப்ரைஸ் தான், நான் கூட செல்லலாம் உங்களுக்கு.
ஆ,
நாங்கள் சர்வீஸ் பண்ணாமல் செஞ்சோன்னா 42,500 தருவோம் வந்துக்கிட்டு. அதோட சீட்டு பெடல் கேரியல் அவ்வளவும் வரும் வந்துக்கிட்டு.
அப்படி என்ன பாருங்க.
கூட பூட்டெல்லாம் சைக்கிளோட வரல, நம்ம எல்லாம் போட்டு தான் பூட்டியெல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம்.
அப்போ கழட்டி போட்டு போட்டுன்னு சைக்கிள் எடுக்கிற கொஞ்சம் லாபம்னு சொல்கிறீங்க.
இல்லை, ஏன்னா நாங்கள் மொத்தமாக போட்டாக்க எங்களுக்கு குறைய முடியும். நீங்கள் வெளியே எடுத்து போட்டுருந்தா சர்வீஸ் சார்ஜ் மட்டும் 2,500 வரும் வந்துட்டு உங்களுக்கு.
ஓகே, சரி அண்ணா, வாங்க வாங்க பார்ப்போம்.
நீங்கள் பாருங்கள்,
Jeevan வாங்க. மற்ற என்னடா முக்கியமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், தம்பியை வந்து விட்டுட்டு வரதான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ விட்டுட்டு சரி என்னோட நாங்கள் வந்து ஏறி நான் அந்த ஆட்டோக்குள்ளே ஏறிட்டேன். ஒரே கத்துவேன், கத்தி கத்தி இல்லை நானும் வரப்போகிறேன். நம்ம அவன் கட்டி பிடிச்சிட்டார். சரி, அவருக்கு மேலே அந்த இதயத்தில் வருத்தம் இருக்குன்றதுனால கத்த விடன்றதுக்காண்டி சரி அப்படி ஏற்றி வந்துட்டோம். சரி, நம்ம சைக்கிள் பார்ப்பாங்க. இல்லை அண்ணா
எல்லாம் செஞ்சு தான் வச்சிருக்கீங்க. உங்களுக்கு சர்வீஸ் பண்ணதுல எது பிரச்சனை சொன்னாலும் 2 மாதத்துக்கு இடையில சும்மா செஞ்சு தருவோம் வந்து.
ஆ அப்படி.
நான் பில்லில் எழுதி ஃப்ரேம் பண்ணி தருவோம்.
ஆ Jeevan ஒரு வாங்க வந்து பாருங்க. என்ன ஓகே, ஒரு பாருங்க சைக்கிள். ஆ என்ன பிரச்சனை இல்லையா?
ஆ.
தம்பி வாங்க, இங்கே வாங்க. இந்த சைக்கிள் பிடிச்ச சைக்கிள் எடுப்புமா? ஆ ஆ என்னன்னு சொன்னா, இவங்களை வந்து கோப்பாவில் விடணும். நீங்கள் என்ன வாங்க, ஆட்டோவில் இல்லை படி ஏறுமா?
இல்லை, ஓட்டோ தான்.
ஓட்டோ தான்.
ஒரு பைக்கே தானே.
ஆ.
ஆ, சரி.
ஒரு சைக்கிளும் இவங்களையும் கொஞ்சம் கவனமாக கொண்டு விடணும்.
ஆமாம், அது பிரச்சனை இல்லை. அவங்கள அவசரமாக நான் கொண்டு சேர்ப்பேன், அது பிரச்சனை.
ஓ, இது
கோப்பாவளி எவிடத்த மோகண்ட பஸ் மோகண்ட விட்டடியா இல்லை அவடத்துல நேனே அவடத்துல அப்போ அங்கால கேம்புக்கு அங்கால தேக்கஞ்சோல பக்கம் போகிறதா? ஆமாம், அந்த வீடு அந்த அவடத்துக்கு வீடு வா.
இது எவ்வளோ படுப்பீங்க?
அங்கே அடுத்து போனால் 3000 ரூபா எடுக்கிறோமா.
3000 ரூபாயா?
ஆ.
அது குறைக்கலதா?
ஒரு
என்ன மெயின் ரோடு தானே, இழுத்து போங்களேன்.
சூரன் தானே. உருவாகத்துக்கு போகிறதுக்கு 2000 ரூபா எடுக்கிறோம். உருவாகத்துக்கு அந்த அங்கேருந்து இங்கே வந்து செங்கடி வந்து போகிறதுக்கு 3000 ரூபா எடுக்கானே அங்கே உள்ள பாட்டி.
ஆ.
இப்போ நாங்கள் இப்போ இங்கே இருந்தாங்க.
2500 எடுங்களேன். நாங்களும் இப்போ சைக்கிள்
இல்லை, பரவாயில்ல. நீங்கள் அதுலேயும் ஒரு 200 ரூபா குறைக்கிட்டு 2800 ரூபாய் தாங்க. கூட கேட்கல, அவனும் கஷ்டப்பட்டாக்க தானே.
ஐயா வந்து 3000 கேட்டு கொண்டு இருந்தார். அண்ணா வந்து நீங்கள் 2500 கொடுங்க, அப்படி மிச்சமாக கேட்டால் அண்ணா நீ கொடுங்க அப்படின்னு சொன்னார். உண்மையிலே நன்றி அண்ணா உங்களுக்கு.
அதனால அது பிரச்சனை இல்லை.
அடுத்தது சரி, நான் இதுக்கு பில்லை போடுவோம். பாரு, சைக்கிளுக்கு பம்பம் வாங்கியிருக்கு. என்ன சொன்னா சைக்கிளை வாங்கி போட்டு இவ்வளோ காசை கொடுத்து பம்பம் வாங்காட்டி அது ஒரு பெரிய பிரச்சனை.
பேர்?
பேர் Jeevan.
சைக்கிள் ஏற்றியாமா?
ஓ, பண்ணிடலாம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரியா, 45,000 வேணா.
45,000. அடுத்தது பம்மு காசு வேணா, நீங்கள் பம்ம அவங்களுக்கு கொடுங்க.
ஆ, அடுத்தது பாருங்க, பம் வந்து அதே மாதிரி தான் அண்ணா ஃப்ரீயாக தந்தீங்க. உண்மையிலே உங்களுக்கு மிச்சம் நன்றி அண்ணா. Thank you so much. இங்கே பாருங்க, எந்த இருக்குது அதில் பில். சைக்கிளுக்குரிய பில் வந்து 45,000. ஐயா வந்து ஐயாட்ட வந்து நாங்கள் இந்த 1000 காசு வந்து 2500 ரூபா கொடுக்க போகிறோம். பாருங்க, நன்றி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
45 இருக்கு.
45.
45.
ஓகே. இது வந்து இதை கொஞ்சம் மாற்றிட்டாங்களா அண்ணா?
ஆ, வாங்கி தரேன்.
ஓகே, thanks அண்ணா. ஐயா, உங்களோட 1000 காசு 2500.
சரியா.
பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க ஒருக்கா.
2500 அடி.
2500.
ஆ.
ஆக்களை கொண்டு பத்திரமா இறக்கி விடுங்க, சரியா?
ஓ, அது பிரச்சனை இல்லை.
ஆ, இங்க பாருங்க, ஆ சரிண்ணா.
சரி, சந்தோஷம்.
சரி, நீங்கள் கேட்ட ஆச்சு உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
அது பிரச்சனை.
சரி, ஓகே. Jeevanக்குரிய சைக்கிள் எடுத்தாச்சு. சைக்கிள் ப்ரைஸ் வந்து 45,000 ரூபா. சைக்கிளை கொண்டு வரதுக்கான ஆயிரம் காசு வந்து 2500. அப்போ 47,500. கனடா இருந்து சைக்கிள் வாங்கி கொடுக்கறதுக்காக வேண்டி அந்த கபில் என்கின்ற அண்ணாவும் கலா என்கின்ற அண்ணையும் வந்து 51,400 ரூபா போட்டிருந்தாங்க. இந்த சைக்கிள் செலவு போக மிச்சமாக வந்து 3,900 இருக்குது. அந்த காசையும் அதோடு சேர்த்து ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய பேர் குறிப்பிட விரும்பாத அந்த அண்ணாவை ஒரு அடையாளம் காண்றதுக்காக அவருடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கத்தை சொல்கிறேன், 943. அவர் வந்து இவருடைய படிப்பு செலவுக்காக வேண்டி, இவர் பள்ளிக்கு போகிறதுக்காக, இவருடைய சீருடைக்காக, இவர் அந்த புத்தகங்கள், இவருக்கு தேவையான கொப்பிகள் வாங்குறதுக்காக வந்து ஒரு 10,000 ரூபாய் பணத்தை போட்டிருந்தார். அந்த அண்ணா வந்து இவருக்கு மாதம் மாதம் இவருடைய செலவை பொறுப்பேற்றிருக்கார். அந்த வகையில் அந்த அந்த அண்ணா வந்து 10,000 இருக்குது. இதை உங்களோட கையில் கொடுக்க போகிறோம். Jeevan இஞ்சி வாங்க. இதை வந்து என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து பாடசாலைக்கு போகிறதுக்காக தான் இந்த உதவி. நீங்கள் கண்டிப்பாக பாடசாலைக்கு போகணும். முதலாவது நீங்கள் நாளைக்கு இப்போ இன்றைக்கு போய் தூங்கி எழும்பக்குள்ள இந்த மாலை, இந்த தோடு, இந்த கையில் கிடக்கிற இந்த காப்பு, இந்த நூல்கள், இந்த லட்டா புட்டாலாம் கிடக்கக்கூடாது.
ரோடு.
சரியா? என்ன?
ஆ.
ஆ, ஸ்கூலுக்கு போகணும், நல்லா படிக்கணும்.
ஆ சரி.
இப்போ காலை எப்படி இருக்குது?
ஆ இல்லை.
பரவாயில்லையா? காட்டுமா போகிற பாப்போம். அப்படிதான் இருக்கு. என்ன நோவுதா?
இல்லை.
நோவெல்லாம் இல்லை. சரி, இதில் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
10 கிடக்கு.
10,000 இருக்கு. இதில் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
3900 ரூபாய்.
900 இருக்குது. சரி, மொத்தமாக 13,900 இருக்குது. இந்த காசுக்கு போய் முதல்ல என்ன செய்யணும்? பாடசாலைக்கு போகிறதுக்கு உடுப்பு ஒரு 2-3 உடுப்பை தைக்கணும். ஒரு 3 ஜம்பரும் 3 ஷர்ட் அப்படி தைச்செடுங்க. அடுத்தது உங்களுக்கு தேவையான இந்த கொப்பிகள், பேக்கெல்லாம் வாங்கிடுங்க. பாடசாலைக்கு போகணும். நீங்கள் பாடசாலைக்கு போகிறத அடுத்த நம்மளோட உறவுகளுக்கு உங்களோட வீடியோவில் காட்டுவேன். மற்றது நீங்கள் பாடசாலைக்கு போகாம உங்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். உங்களை கொண்டு தனியாக பிரித்து அம்மா மாட்ட இருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு விருப்பமா, தனியாக போகிறதுக்கு விருப்பமா, ஹாஸ்டலில் போய் படிக்க விருப்பமா, அம்மா மாட்ட இருந்து போகிறதுக்கு விருப்பமா?
அம்மா மாட்ட நின்று.
அம்மா மாட்ட இருந்து. அப்போ பாடசாலைக்கு போகணும். சரியா? இதில் வந்து இந்த சைக்கிள் வாங்கினதுக்குரிய பில் இருக்குது.
ஆ.
பில்லை கவனம் வச்சுக்கொள்ளுங்க. சைக்கிள் ஓடக்குள்ள இப்போ அவங்க கலட்டி போனதுல எதுவும் பிரச்சனை ஏற்பட்டா, மற்றது பாரெல்லாம் உடைஞ்சா இந்த அண்ணாவிட்ட கொண்டு வந்து அவங்க மாற்றி தருவாங்க. சரியா? சரி, ஓகே, எல்லாம் ஓகே. நம்மம்மா நாங்கள் இப்போ போயிட்டு வரட்டோம்னு கவனம் போங்க.
ஓ ஓ ஓ மணி ஆகும்.
போயிட்டு அண்ணா போடுங்க. சரியா?
ஆ சரி.
சரியா? நாங்களும் வந்து இப்போ இந்த வேறாவு டவுன்லேருந்து நாங்கள் வந்து மெயினால போக போகிறோம். என்னென்னு சொன்னால் காட்டு வழி பாதைகள், யானை தொல்லை, ரோட் வேறு நல்ல இல்லை. அதான் நாங்கள் மெயினால போக போகிறோம். வயர் பிடிச்சி ஆட்டோவில் வந்து சைக்கிள் ஏற்றி உங்களை அனுப்பிட்டு. ஆனால் இந்த வீடியோ நான் வீட்டை போயிட்டு எத்தனை மணிக்கு போய் சேர்றேன்றதை கண்டிப்பாக முடிச்சுக்கொள்கிறேன். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 6:15 இருக்கிற ஃபுல்லாக இருட்டிட்டு. சரி, நாங்கள் வந்து வெளிக்கிட போகிறோம். அண்ணா ஐயா சைக்கிள் ஏற்றுங்க நீ.
ஆ சரி.
வாங்க ஏறுங்க, வாங்க போ.
சரியா, நான் வாரமண்ணா, சந்திப்போம்மா அண்ணா. ஓகே. எந்த ஆட்டோ, எந்த ஆட்டோ ஐயா? ஆ, அந்த ஆட்டோ. என்ன என்ன குளறையில் இல்லை?
இல்ல இல்ல, இந்த இது அடி கொடுத்த அவன முகத்துல.
ஆ, அடிபடுது, பம்மா அடிபடுது.
ஓ.
அப்பா சைக்கிள் இருக்குதானே மேலே?
கட்டணும், நான் கட்டி நான் கொண்டு வடிவா.
ஆ, கட்டினா சரி. என்ன சரியா Jeevan?
ஓய்.
அவனா போய்த்தாங்க சரியா?
ஓ ஓமனே.
அம்மா அவனா போய்த்தாங்க, போய்த்து கோலடு கோலடுங்க சரியா Jeevan?
ஆ சரி.
ஆ
ஆ ஆ. எங்கட போனு எல்லாம் காசு இல்லாம தான் கிடக்குறமனே.
என்னவா?
கோல் எடுக்கிறதுக்கு காட்டு வாங்கி போடுறதுக்கு காசு வேணுமே.
ஓ ஆ ஆ சரி, நான் போகக்குள்ள உள்ள எடுப்பேன்.
அதனால அங்க எடுக்கிறல்ல அவன். ஆ.
சரியா? கோல் கவனமா போய் சேருங்க.
ஓ ஓ.
போயிட்டு வரேன் தம்பி, போயிட்டு வரமா சரியாம்மா?
ஆ.
போயிட்டு வருங்க கோல்.
ஓ. இவ்வளவெல்லாம் செஞ்சதுக்கு உங்களுக்கு நன்றி.
விலகலாமாம்மா?
இவ்வளவெல்லாம் அவனுங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு நன்றி.
ஓ, நமக்கு இல்லாமம்மா இந்த உதவி செய்த உறவுகளுக்கு தான் நன்றி சொல்லுவோம் நீங்க.
அந்த அந்த அவங்களுக்கு ஓ உறவுகளுக்கெல்லாம் நன்றி.
ஆ
ஓ இவ்வளவு அதுகளுக்கும் வழி போகிறதுக்கு பஸ் காசு கொடுக்க வழி இல்லாமல் இருந்தேன்.
ஓ
அவனுக்கு சைக்கிளோட இல்லாமல் இருந்தேன்.
ஓ
இவ்வளவெல்லாம் உதவி செஞ்சதுகளுக்கு நன்றி. அது ஆ.
ஆ சரி சரியா. படிச்சவங்க நல்லா படிக்கணும் Jeevan, சரியா? இது என்னடா வாசிக்காத நீ பழகணும் சரியா?
அவனுக்கு தெரியும் தான்.
ஆ
அவனுக்கு எல்லாம் தெரியும். பள்ளிக்கு 7ஆம் ஆண்டு போய் வந்தவமனே.
அதான் நீ பழகணும் சரியா?
ஓ.
போயிட்டு நான் பாருங்க, அடுத்த நேரம் வருவேன் நான்.
Right right right.
அவனா போய் சேர்த்துருங்க சரியா ஆளு?
ஓ கவனமா தெரியும் தானே, அதுவும் பெரிய பயங்கர ரோட்டு தான்.
ஓ ஜானையா சரி சரி ஓகே.
யானை சாமான்லாம் இருக்கு. சரி, காட்டு பகுதியா?
ஓ நீங்கள் வலிக்கிடுங்க, என்ன டைமாக இருக்கு எனக்கு.
ஓ சரி சரி, நான் சவுத்திரமா வந்து கூட்டிட்டு ஆமாம், பழைய ஆட்தான்.
ஆ சரி சரி ஓகே ஓகே ஓகே. ஆ சரி சரி ஓகே வா.
சரி, வாரம் மணியா.
ஆ சரி சரி ஓகே. சரி சரி அம்மா ஓகே பாயா. ஆ பாய் பாய். ஆ சரி போயிட்டு போ அண்ணா கொடுங்கண்ணா. சரி ஓகே ஓகே. ஆ ஓகே. என்ன செய்கிற டைம் இருந்திருந்தா நாமளே ஏற்றி கொண்டு கொடுத்துட்டு அந்த 2500 ரூபாய் மிச்சம் பிடிச்சி அவங்களோட கையில் கொடுத்துருக்கலாம். சரி பிரச்சனை இல்லை, போ. சரி, நாங்கள் நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். இப்போ வந்து டைம் பார்த்துட்டிங்களா? சரியா 8:30க்கு வந்திருக்கோம். Jeevan தம்பிக்கும் கால் எடுத்து கேட்டிருந்தேன், அவர் நல்லபடியாக போய் சேர்ந்துட்டார். இதுக்கப்புறம் இனி குளிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கணும். அதுக்கிடையில் வந்து வந்த கால் மெசேஜுக்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணணும். அதுக்கிடையில் வீடியோ எடிட் பண்ணணும். கண்ணெல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா தெரியும் ஒரு மாதிரியாக இருக்குது. சரி ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.